Hi friends, today morning breakfast தான். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வந்து முட்டை சுருக்கா செய்யலான்னு காலையில் ரெடி பண்ணியாச்சு. ஒரு 2 கப்பு மாவு எடுத்து போட்டுருங்க. அதுக்கு ஒரு முட்டை, அது கூட கொஞ்சமாக வந்து தேவையான உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய் திருவி, பச்சை தேங்காவாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டால் தான் முட்டை சுருக்கா கொஞ்சம் சாஃப்டாக வரும். எல்லாத்தையும் அரைச்சி கொஞ்சம் கட்டியாட்டு அரைச்சி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நிறைய மாவு போட வேண்டி வந்துடும். அதுக்கப்புறமா அரைச்சதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அரைச்சி கொஞ்சமாக ஊற்றி கலக்கி வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் இப்போ முட்டை சுருக்காவுக்கு தேவையானது காய்கறி போடலாம்ல, அது வந்து கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்கி போடுங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி போடுங்க. அடுத்து ஒரு கேரட்டு, ஒரு சின்ன கேரட்டு, 2 கேரட்டு போட்டாச்சு. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டாச்சு. ஒரு பல்லாரி, மல்லிக்கீரை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து சட்டியை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி, நிறைய எண்ணெய் ஊற்றாண்டா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சா போதும். எண்ணெயை ஊற்றி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக குழிக்கு ஒரு அரை குழி விட்டோம்னா நம்ம ஃபுல்லாக ஒரே மாதிரி வரும். அப்படி விட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் முட்டை சுருக்காவுக்கு தேவையான சட்னி அரைச்சிடலாம். தேங்காயை திருவி ஜாரில் போட்டாச்சு. அதில் ஒரு பச்சை மிளகா, 2-3 பல் பச்சை பூண்டு, கருவேப்பிலை, தேவையான உப்பு, ஒரு சொல புளி, இவ்வளவும் போட்டு நல்ல போல் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிடலாம். அரைச்சா வந்து கெட்டி சட்னி ரெடியாக இருக்கும். காலையில் டிஃபனுக்கு வந்து முட்டை சுருக்கா அந்த சட்னி வச்சு சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சட்னி கொஞ்சம் சுள்ளுன்னு அரைச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.